அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கடகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட கடகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க நம்பிக்கையானவங்களா இருப்பாங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒருத்தரையும் இவங்க செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. இனிமையான பேச்சின் மூலம் மற்றவரிடம் எளிதில் நண்பனாயிருவாங்க. நம்மளோட கடகம் ராசிக்காரங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கடகம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டீங்களே, இருக்கீங்களான்னு கேட்டீங்களா கூட பரவாயில்ல. ஏன்னா எங்க வாழ்க்கையில அத்தனை பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனைகளை தாங்கிக்கிட்டு வாழ்றதே பெரிய விஷயமா இருக்கு அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. கடகம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்பமான நிலையெல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறைய போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைய போகுதுங்க. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் உங்களை தேடி வரப்போறாங்க. தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல சுப காரியங்கள் நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் தகுதிக்கும் ஏத்த மாதிரி நல்ல வேலை கிடைக்க போகுது. கடகம் ராசிக்காரர்களே, மகிழ்ச்சி அப்படிங்கிறது தன்னம்பிக்கையில இருக்குதுங்க. ஜோதிடம் என்பது உள்ளுக்குள் இருக்கும் நம்பிக்கையை வெளிப்படுத்துவதுங்க. நீங்க நினைத்தால் எல்லாம் நடக்கும். சரியான நேரத்தை ஜோதிடம் உங்களுக்கு கற்றுத்தருங்க. உங்களுக்குள் தோன்றுவதை நடத்த முடியும் என்ற பலத்தை ஏற்படுத்துங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிய போகிறது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பிக்க போகுது. இந்த நேரத்தில் எதுவும் கிடைக்கவில்லை என்று நினைக்க வேண்டாங்க. இன்னும் கொஞ்சம் காலம் இருக்கிறது. அதுல ஒரு நல்ல ஆரம்பத்தை உருவாக்குவோம். கடவுள் உங்களுக்கு ஒரு பொக்கிஷத்தை கொடுக்கிறார். இதுவரை விட்டதை ஆரம்பிக்க இது ஒரு சிறந்த வாய்ப்பு. உங்களை விட்டு பிரிந்தவர்களைப் பற்றி கவலைப்பட வேண்டாம். கவலை என்பதே இனி உங்களுக்கு கிடையாதுங்க.
புனர்பூசம், பூசம், ஆயில்யோ நட்சத்திரங்களை கொண்ட கடகம் ராசி பிள்ளைகளே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பெரிய வெற்றி கிடைக்கும் என்று எதிர்பார்த்தீர்கள். ஆனா அது கொஞ்சம் குறைவா இருந்துச்சுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்க எதிர்பாராத அளவை விட வெற்றி அதிகமா இருக்கும். இந்த முறை வெற்றி பெறுவீர்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாதுங்க. உங்கள் ரகசியங்களை செல்போன் மூலம் யாருக்கும் தெரியப்படுத்தாதீங்க. பழைய எல்லா விஷயங்களையும் டெலீட் செய்து விடுங்க. நீங்க என்ன முயற்சி செய்கிறீர்கள் என்பதை யார்கிட்டயும் சொல்ல வேண்டாங்க. இது லாபம் தரும் நேரமா இருக்கு. அரசியல்ல உள்ளவங்களுக்கு செல்வாக்கு உயரப்போகுது. அரசாங்க அதிகாரிகளுக்கும் செல்வாக்கு உயரப்போகுது. கடவுள் கடவுள் உங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்க போறார். பிரிந்திருந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தம்பதிகளுக்குள் அன்பு அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் திடீர் செலவுகள் வரும். கோவில் திருப்பணிகள், ஆலய பிரவேசங்கள், டூர் செல்வது போன்ற விஷயங்கள் நடக்க வாய்ப்பிருக்கு. பழைய பாக்கிகள், லோன், கடன் எல்லாம் வந்து சேரும். அலுவலகத்தில் நெருக்கடியான பிரச்சனைகள் எல்லாம் டக்கு டக்குன்னு கிளியர் ஆகும். ஐடி துறையில் இருப்பவர்களுக்கு இது அதிர்ஷ்டமான நேரமா இருக்கு. கெட்ட சக்திகள் உங்களை விட்டு விலகிவிடும். இளைஞர்களுக்கு இது அற்புதமான காலங்க. மாணவர்கள் நல்ல ரிசல்ட் பெறுவாங்க. ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி சக்சஸ் பண்ணுங்க. ஆனா கடவுள் சித்தம் இருக்கு அப்படின்னு நீங்க நம்புங்க. பொருள் வரவுகள் ஏற்படும். வாகன யோகங்கள் உங்களுக்கு உண்டாக போகுது. குடும்பத்தில் நிம்மதி கிடைக்குங்க. நினைத்த பொருட்கள் எல்லாம் வாங்குவீங்க. ஆரோக்கியம் நல்லா இருக்கும். சுப செலவுகள் வந்து சேரும். காதல் கைகூடும். தன்னம்பிக்கையை மட்டும் அதிகமா வச்சுக்கோங்க. பழைய நினைவுகளை விட்டு விடுங்க. பெருமாளை கும்பிடுங்க. முருகனை வழிபாடு பண்ணுங்க. மனக்கண்ணை திறந்து கொண்டு செல்ல வேண்டுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் இறுதியில் உங்கள் கனவுகள் நிறைவேறப் போகிறது. பெரிய திட்டங்கள் போடாம அன்றைக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை மட்டும் சிறப்பாக செய்யுங்க. மழை காலத்தில் புயல்கள் உருவாக வாய்ப்பிருக்கு. அதனால தாழ்வான பகுதிகளில் இருக்கிறவங்க கவனமாக இருங்க. மழையில் நனையாதீங்க. பயணங்களை பாதுகாப்பாக மேற்கொள்ளுங்க. கடவுள் மற்றும் கிரகங்கள் நீங்க நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. உங்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டாம் என்று தோன்றினா அதை உடனே நிறுத்துங்க. அவசரப்படாம நிதானமா செயல்படுங்க. அதுதாங்க உங்க வாழ்க்கைக்கு நல்லதா இருக்கும். எச்சரிக்கையோடு இந்த நாட்களை சந்திப்போங்க. அது கண்டிப்பாக சந்தோஷத்தை உங்க வாழ்க்கையில கொடுக்கும். புண்ணியத்தையும் பணத்தையும் இன்பத்தையும் சிறுக சிறுக சேர்த்து வைங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் முடிவு ஒரு நல்ல துவக்கமாக இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய அற்புதத்தை உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடி கோடீஸ்வரனாகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க.
உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. நம்மளோட கடகம் ராசிக்காரங்க வாழ்நாள் முழுவதும் நம்புறவங்க தான் உங்களை காயப்படுத்துறாங்க, நம்புறவங்க தான் துரோகம் பண்றாங்க. உங்களை உயர்த்த கடவுள் அனுப்புன நேரம் இது. யாராலையும் ஒண்ணுமே பண்ண முடியாது. உங்க பேச்ச கேக்குறவங்க, முயற்சிகளுக்கு துணை நிக்கிறவங்க, உயர்வுக்கு அனுமதி கொடுக்கறவங்க, உங்களுக்காக பிரார்த்தனை செய்யறவங்கள கூட வச்சுக்கோங்க. வார்த்தைகளால காயப்படுத்திராதீங்க. உன்னால முடியாதுன்னு சொல்லக்கூடியவங்க, பொறாம புடிச்சவங்க, வீழ்ச்சியா ஆசைப்படக்கூடியவங்கள தூரமா போட்டுருங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை உங்களுக்கு வடக்கு, வடகிழக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மஞ்சள் நிறம், தங்க நிறம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வியாழக்கிழமை, திங்கட்கிழமை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நேரம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது மணி வரைங்க. தினமும் ஓம் பிரகதீஷ்பதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்வதன் மூலமா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் மறைய போகுதுங்க. வாரத்துக்கு ஒரு முறை குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாத்தி, மஞ்சள் கலர்ல பூ சாத்தி நெய் தீபம் ஏத்தணும். இல்லாதவங்களுக்கு உதவி பண்ணுங்க. அன்னதானம் செய்வது சிறப்புங்க. தட்சிணாமூர்த்தி வழிபாடு உங்க வாழ்க்கையில ஞானத்தை கொடுக்கும். வெள்ளை நிற துணி தானம் பண்ணுங்க. மஞ்சள் நிற துணிகளை தானம் பண்ணுங்க. கற்கண்டு, பால், கடலைப்பருப்பு வியாழக்கிழமைகள்ல தானம் பண்றது சிறப்புங்க. பொய் சொல்றது, மனசுக்குள்ள உண்மைய மறைச்சு வைக்கிறது, பலி வாங்கணும்னு நினைக்கிறது, இதெல்லாம் கடகத்துக்கு ஆகாத விஷயங்க. உங்களை யாரும் புரிஞ்சுக்கலையே அப்படிங்கிற நாட்கள் முடிஞ்சிருச்சு. நீங்க அழுத நாட்களை குரு வீணாக்க மாட்டாரு. காயம் எவ்வளவு இருந்ததோ அந்த அளவுக்கு குருவுடைய ஆசீர்வாதம் உங்களை வந்து சேரப்போகுது. அடுத்த அத்தியாயம் உங்களுக்கான அத்தியாயம். எழுச்சியும் மரியாதையும் உயர்வும் உங்களுக்கு கிடைக்கப் போகுது. இதுவரை இருண்டு போன உங்களுடைய இரவுகள் எல்லாமே இனி பொற்காலமாக தொடங்க போகுது. தொட்டதெல்லாம் பொன்னாக மாறப்போகுது. நீங்க இருக்கக்கூடிய இடமெல்லாம் செழிப்பா இருக்க போகுது. கடந்த காலத்துல நீங்க அழுத கண்ணீரை யாரு வேணா பார்த்திருக்கலாம். ஆனா அந்த கண்ணீருடைய காரத்தை யாருமே புரிஞ்சுக்கல. மனச உடைச்சவங்க, நம்பிக்கைய கொலைச்சவங்க. ஒவ்வொரு இரவும் தலையில கைய வச்சுட்டு உடைஞ்சிட்டு இருந்தீங்க. நீங்க நாளைக்காவது நமக்கு நல்ல நாளா வருமா இந்த பயத்தோட தான் தூங்குனீங்க. நீங்க விழித்தாலும் மீண்டும் எழுவீங்க. மத்தவங்க காயப்படுத்தினாலும் நீங்க வாழ்ந்து காட்டுவீங்க. உங்க வாழ்க்கையில இனி சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்லாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்க இருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்ல தீபம் ஏத்தி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலத்தை காக்குங்க. குலம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுக்கிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லனா கூட பரவாயில்ல. அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க. நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்க நேர்மையான எண்ணம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாது. கருணை உள்ளம் கொண்டவங்களா இருக்காங்க. சந்திரன் ஆள்வதால் இவங்க இரக்க குணம் உடையவங்களாக இருக்காங்க. ஆனால் சில காலமா கடகம் ராசியினர் சோர்வு, அமைதி, நீதி இன்மை போன்ற பிரச்சனைகளை சந்திச்சு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. குருவும் சந்திரனும் சேர்ந்து கஜகேசரி ராஜயோகத்தை உருவாக்குறாங்க. குருவின் அம்சம் யானை போலவும் சந்திரன் சிங்கத்தை போலவும் செயல்பட்டு கடகம் ராசிக்கு நன்மைகளை தரப்போறாங்க. இந்த யோகம் கடகம் ராசியை முழுவதுமாக காப்பாற்றும் தெய்வீக யோகங்க. அடுத்த நாற்பது நாட்களுக்கு கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோங்க. மன அமைதி, அதிர்ஷ்டம், உடல் ஆரோக்கியம், தொழில் முன்னேற்றம், குடும்பத்தில் மகிழ்ச்சி, காதல் மற்றும் திருமண வாழ்க்கை மேம்படும். குழந்தைகளால் நன்மை உண்டாகும். கஜகேசரி யோகத்தால் கடகம் ராசியின் பன்னிரண்டு பாவங்களிலும் ஏற்படும் மாற்றங்கள் இந்த வீடியோ பதிவுல தெரிஞ்சுக்க போறேங்க. ஒவ்வொரு பாவமும் கடகம் ராசிக்கு எப்படி நன்மை பயக்கும் என்பதை பற்றியும் தெரிஞ்சுக்க போறோம். குடும்பம், பணம், தைரியம், சொத்து, பிள்ளைகள், திருமணம், தொழில், வருமானம் போன்ற அனைத்து அம்சங்களிலும் முன்னேற்றம் ஏற்படும். கடகம் ராசியினரின் பொதுவான குணங்கள் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். இவங்க பாசம் நிறைந்தவங்க, மற்றவங்களின் கஷ்டங்களை பார்த்து மனம் வருந்தக்கூடியவங்க, குடும்பத்தை உயிராக நினைப்பவங்க, உதவி செய்வதுல மனநிறைவு அடைஞ்சு கூடியவங்க. அதே நேரத்துல இவங்க தனிமையை விரும்புவாங்க. மனதை யாரிடமும் சொல்ல முடியாமல் தவிப்பாங்க. கடகம் ராசியினர் செய்ய வேண்டிய பரிகாரம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். சந்திரன் பரிகாரம், குரு பரிகாரம், குடும்ப பரிகாரம் செய்வது நன்மை தருங்க. ஒவ்வொரு பரிகாரமும் உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்தும். கஜகேசரி யோகம் கடகம் ராசிக்கு கடவுள் தந்த மிகப்பெரிய பரிசுங்க. இந்த யோகத்தினால் கடகம் ராசிக்காரங்க ஆதிஷ்டத்தின் சிம்மாசனத்துல ஆட்சி செய்ய போறீங்க. உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க.
நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்க மற்றவர்களின் உணர்ச்சிகளுக்கு மதிப்பளித்து அவர்களுக்காக விட்டு கொடுத்து கஷ்டப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்க மனசாட்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால சுயநலமாக இருக்க முடியறதில்ல. இதனால மற்றவர்கள் இவங்கள சுருண்டி விடுறாங்க. நவ கிரகங்களில் அதிக மதிப்பெண் கொண்ட குரு பகவான் கடகம் ராசிக்கு வரப்போறார். இது அதிர்ஷ்டிஷ்டமான காலமா நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்களுக்கு இருக்க போகுது. உங்களை வெறுத்தவர்கள் முன்பு உயர்வாக நீங்க வாழப் போறீங்க. உங்களை ஒதுக்கியவர்கள் வயிற்றெரியும் அளவுக்கு வாய்ப்புகள் வாசப்படியில நிக்க போகுது. கடகம் ராசிக்காரங்க உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க, பாசத்துக்காக வாழக்கூடியவங்க. ஆனா இவங்க யாரையும் புரிந்து கொள்வதில்லை. இவங்க கற்பனையிலேயே வாழ்றாங்க. மற்றவர்களை காப்பாற்ற இவங்க நினைக்கிறாங்க. ஆனா இவங்களுக்காக யாருமே நிக்கிறதில்லைங்க. கடகம் ராசியினரின் மனநிலை இனி வரக்கூடிய காலங்கள் நல்லவர்கள், கெட்டவர்கள், சாதகமான விஷயங்கள், குருவின் பார்வை, தடைகள், கதவுகள் திறக்கப் போவது. பலன்கள் ஆண்களுக்கு, பெண்களுக்கு, மாணவர்களுக்கு, வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு, விவசாயிகளுக்கு, வியாபாரம் செய்பவர்களுக்கு, காதல் உறவு, குடும்பம் என அனைத்தையும் பற்றி விரிவாக நம்ம பார்க்க போறோங்க. இந்த வீடியோ பதிவுல கடகம் ராசியினரின் அழுகை முடிவுக்கு வரப்போகுது. அதிர்ஷ்டம் கதவை உடைத்து வரப்போகுது. கடகம் ராசிக்காரர்கள் கண்ணால் கண்ட கஷ்டங்களுக்கு அளவே இல்லை. கூட இருந்தவர்களே இவர்களை புரிந்து கொள்ளல. பாசத்தினால் காயம் அடைந்தது அதிகம். பல இரவுகள் அழுதிருக்காங்க நம்மளோட கடகம் ராசிக்காரங்க. கடகம் ராசிக்காரன் ராசிக்காரன் அழுதா அந்த அழுகைக்கே பலனுண்டு. அவர்கள் நொறுங்கினாலும் கதை முடியறதில்ல. எதிரிகள் அவர்கள் நன்றாக இருக்கக்கூடாது என்று நினைத்தாலும், கடகம் ராசி கஷ்டப்பட்டாலும் கண்ணீர் வடித்தாலும் கடைசியில வெற்றி அவர்களுக்கே. ஏன்னா கடவுள் நம்மளோட கடகம் ராசிக்காரங்களுடைய பக்கம் இருக்காரு. கடகம் ராசிக்காரர்களுக்கு மென்மையான இதயம் இருக்கு. இவங்க மற்றவர்களின் கண்ணீரை துடைக்க நினைப்பாங்க. அவர்களை ஒரு வார்த்தை சொன்னாலே உடைந்து விடலாம். அவர்கள் பாசத்தையும் நேசத்தையும் கொடுத்தார்கள். ஆனா அவர்களுக்கு அதே அளவு யாருமே பாசத்தை கொடுக்கறதில்லைங்க. புதன், சனி, செவ்வாய் கிரகங்களால் கடகம் ராசிக்கு மன உளைச்சல், இழப்பு, நம்பிக்கை துரோகம், தாமதம், உடைந்த உறவுகள் ஏற்பட்டுச்சு. இது கர்ம நிறைவு காலங்க. பிறருக்கு நன்மை செய்தவர்கள் துன்பம் அனுபவிக்கிறார்கள். ஆனால் அதற்கு ஒரு எல்லை இருக்குதுங்க. கடகம் ராசிக்கு குரு செல்வது அவர்கள் அழுதது வீண் போகவில்லைங்க. அவர்கள் கொடுத்த பாசத்துக்கு இந்த பிரபஞ்சமே சாட்சி. கடகம் ராசியின் அதிர்ஷ்டம் ரீசெட் ஆகுது. உடைந்த மனசு குணமாகுது.
தொலைந்த உறவுகள் திரும்ப வரப்போ.
இரத்த சம்பந்தமான உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் கடகம் ராசிக்கார அன்பர்களே, உங்க வாழ்க்கையில நல்ல பலன்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. கடகம் ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. நீங்க தலைமை தாங்குவதுல வல்லவர்களா இருப்பீங்க. இந்த மாதம் கோபம், வேகம் இருக்கலாம். பயணங்களின் மூலம் உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்பட போகுது. கடித போக்குவரத்து நன்மை தரும். தொழில் வியாபாரம் தொடர்பான நெருக்கடிகளை சந்திக்க வேண்டி வரும். எந்த நெருக்கடிகளையும் சமாளிக்கும் தெம்பு வரும். புது வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமா முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் சுமையாக வரும். நிதானம் தேவைங்க. சக ஊழியர்களுடன் சாமர்த்தியமாக பழகி காரிய அனுகூலம் அடைய போறீங்க. குடும்ப விவகாரங்கள்ல சாமர்த்தியமாக நடந்து கொண்டு எல்லாவற்றையும் சமாளிக்க போறீங்க. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவது கருத்து வேற்றுமை ஏற்படாமல் தடுக்கும். பிள்ளைகளிடம் கோபமாக பேசாமல் அன்பாக பேசுவது நல்லது. வாகன வசதி உண்டாகும். பெண்களுக்கு அடுத்தவர்களிடம் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நன்மை தரும். நீண்ட தூர தகவல்கள் நல்லவையாய் இருக்கும். எதிலும் நிதானம் தேவைங்க. கலைத்துறையினருக்கு முன்னேற்றம் சீரான பாதையில் இருக்கும். எடுத்த பணிகளில் சாதகமான போக்கு காணப்படும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பொறுப்புகள் கூடும். திறமை வெளிப்படும். வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படும். அரசியல் துறையினருக்கு உங்களை பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேருவாங்க. மேலிடத்தில் நெருக்கம் அதிகரிக்கும். மேலிடத்தின் விருப்பத்தை நிறைவேற்றுவதில் ஆர்வம் காட்டுவீங்க. ஒப்பந்தங்கள் நல்ல முறையில் வரத்திருக்கும். மரியாதையும் அந்தஸ்தும் கூடும். மாணவர்களுக்கு பதற்றம் கொள்ளாமல் நிதானமாக பாடங்களை படிப்பது நல்லது. சக மாணவர்களால் அனுகூலம் உண்டாகப் போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுதுங்க. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.